பொள்ளாச்சி அருகே காவல் நிலையத்தில் மது போதையில் இருந்த இளைஞர் தன்னை அடியுங்கள் என்று கூறி ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் பகுதியில் மது போதையில் மாணவிகளை அச்சுறுத்திக் கொண்டிருந்த இளைஞரை பிடித்து காவல் நிலையத்திற்கு காவலர்கள் அழைத்து வந்தனர். அப்போது காவல் துணை கண்காணிப்பாளர் முன்னிலையில் தன் கையில் இருந்த பொருட்களை தூக்கி எறிந்தும் தன்னை அடியுங்கள் என்றும் போதை நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து மணிகண்டன் என்ற அந்த இளைஞர் காவல் நிலையத்திற்குள் அழைத்து செல்லப்பட்டார். இதனிடையே கடலூர் மாவட்டத்தில் நிகழும் சாலை விபத்துகளுக்கு தனியார் பேருந்துகளே காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் பேருந்து ஓட்டுநர்களை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பிரபு சந்தித்து எச்சரிக்கை துண்டறிக்கைகளை வழங்கினார். ஓட்டுநர்களை நம்பியே பேருந்துகளில் மக்கள் பயணிப்பதாக கூறிய அவர், மது அருந்துவிட்டோ கைபேசியில் பேசிக்கொண்டோ பேருந்துகளை ஓட்டக்கூடாது என அறிவுறுத்தினார்.